கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, வெட்கமா இருக்கு தமிழ்நாட்டு வாசின்னு சொல்றதுக்கு. வந்து பெரிய பெருசா வாங்கினவங்க. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் தெரியுமா? Care of platform. என்னோட அட்ரஸ் என்ன தெரியுமா? Care of platform. எல்லாரும் போயிட்ட பிறகு சுடுகாடு ஆனதுக்கு அப்புறம் இங்க பூங்கால எவன் வந்து சந்தோஷமா இருப்பான்? நான் பாக்குறேன், நான் பாக்குறேன் சார். என் புருஷனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இது, லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அவருடைய வேர்வை போட்டிருக்காரு, நின்னு கட்டியிருக்காரு. ஒரு ஒரு கஷ்டம், ஒரு ஒரு வலியோட அவர் போட்டிருக்காரு. இன்னைக்கு அவர் மன வருத்தத்தோட வெளியில இருக்காரு. நீங்க என்ன கொடுத்தா கூட அதுக்கு ஈடாகாது ஐயா. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு இது போகணும். இது இந்த மாதிரி எத்தனை நகரம் நீங்க அழிச்சடிக்கிறீங்க, இதோட சாபம் எல்லாம் மொத்தம் வரும், காட்டும், அதோட பிரதிபலிப்பு வரும். இந்த கட்சி வருமா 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 வருமா, இந்த இப்ப இருக்கிற இந்த ஆளுங்கட்சி வருமான்ட்டு எதிர்பார்த்து ஓட்டுங்க போட்டு நாங்க ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணி வரவழைச்சோம். வந்து உட்கார்ந்த உடனே எங்களுக்கு ரொம்ப நல்ல பரிசு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
அதிகாரம்ங்கிறது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான். அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு, அதுல கண்ணீர் இல்ல, அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான். அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுடா, கண் இருக்குடா, அது பார்க்கும், ஆனா அது கண்ணீர் வராதுடாங்கிறான். அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குதுங்கிறான். அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிசி மிதிச்சு நசுக்கும், அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அதிகாரம். இந்த கொடுமையான அந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.